குருவின் எண்ண கூற்றுப்படி பற்றற்ற ஒரு பொருளையும் பற்றணும்னு சொல்கிறாரு ஐயா. அந்த பற்றற்ற பொருள்னா என்ன? எல்லாரும் கேட்குறாங்க, பற்றற்ற பொருள் என்றால் என்ன? பற்றற்ற பொருள், பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று, பற்றில்லா ஒரு பொருளை பற்றணும். அது எப்படி பற்றுறது? நான் வந்து என்னுடைய ஆசைகளை விட்டுட்டேன், என்னுடைய எல்லா இன்ப துன்பத்தையும் நான் தூக்கி எறிஞ்சிட்டேன், நான் பற்றற்ற நிலையாக வாழ்கிறேன், ஆடை கூட நான் அணியலை, இதுவே நான் பற்றற்ற நிலை அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. பற்றற்ற ஒரு பொருளை நம்ம எப்படி பற்றுறது? பற்றற்ற ஒரு பொருளை நம்ம எப்படி பற்றுறது? அந்த பற்று எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்? அந்த பற்றற்ற வாழ்வு, பற்றற்ற நிலை எப்போ கிடைக்கும்? நம் மனம் சூன்யம் அடையும் போது அந்த பற்றற்ற நிலை அடையும். அதுக்கு பேர் தான் சமாதி நிலை சொல்லலாம், சூன்ய நிலை. சூன்யம்னா என்ன? வெற்றிடம், எதுவுமே கிடையாது இந்த உலகம், எதுவுமே இல்லை, சூன்யமாயிடுது. ஸோ அந்த நிலை அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? திருமூலர் இந்த சந்திரகலை பற்றி சொல்லியிருக்காரு, அப்புறம் மகாகுரு சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் நம்ம வடபழனி சித்தர் அது வந்து ரொம்ப ஒரு பஞ்சபூத தத்துவத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அது நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம், நிறைய அதுக்கான விடயங்கள் நிறைய போயிட்டுருக்கு. எப்படி வாசியோகத்தை வந்து காற்றை மட்டுமே பேஸ் பண்ணியிருக்கோ அதே பேஸ் தான். ஆனால் இது வந்து பஞ்சபூத தத்துவத்தை நம்ம குரு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. எப்படி நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இந்த பஞ்சபூத தத்துவத்தை நம்ம உடலுக்கு எப்படி அண்டத்தில் உள்ளது பிண்டம்ன்றாங்க இல்லையா, அண்டத்தில் உள்ளது எப்படி பிண்டம்னு சொல்கிற மாதிரி இந்த பஞ்சபூத கழிவுகள் எப்படி நம்ம எக்ஸ்டர்னலாக இருக்கோ அதே மாதிரி இன்டர்னலாகவும் நம்மளுக்கு இருக்குது. நம்ம உடல்லையும் நீர், நிலம், நெருப்பு, ஆகாயமாக இருக்குது. இந்த பஞ்சபூத கூற்றுப்படி நம்ம உடல் எப்படி வந்து பாற்கடலை கடைஞ்சி எப்படி அமிர்தத்தை எடுத்தார், அது மாதிரி சிவனுக்கு வந்து லாஸ்ட்டில் சொல்கிறாங்களே அந்த விஷம் வந்து இங்கே வந்துடுதுன்னு. எப்படி நம்ம உடலெனும் கடலை கடைந்து அமிர்த அந்த அமிர்தத்தை வெளியெடுக்கிறது அதோட கான்செப்ட். நம்ம பஞ்சபூத தத்துவம், நம்ம உடம்புல இருக்க பஞ்சபூத கழிவுகளை கடைந்து வெளியே வெளியாக்கிட்டு நம்ம உடலை வந்து அமிர்தமாக கன்வெர்ட் பண்ணுறது தான் இதோட சந்திரகலையின் கூற்று. இதை நிறைய பேர் இது வந்து ஒரு ஒரு சும்மா உக்காந்துட்டு நுனிமுக்கை பார்த்துட்டா எல்லாம் சரியாயிடுமான்னு கேட்டால் உண்மையிலே சரியாகும். அதோட பேஸ் வரும். ஏன்னா நான் உணர்ந்திருக்கேன், இதுமாதிரி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. இதை எல்லாரும் உணரணும். இந்த பஞ்சபூதங்கள் எப்படி நம்ம உடல்லேருந்து வெளியே வருது, இந்த அப்பு வாயு தேயின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அஞ்சு பஞ்சபூதங்கள் நம்ம உடலில் இருக்குண்டு, அதை எப்படி கழிவாக வெளியே வருது. இதுக்கான ஒரு சில விஷயங்கள் நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு சீக்கிரம் அந்த கழிவு வந்துடும். இல்லை ஏற்கனவே இந்த அம்மை போட்டிருக்கு இந்த ஸ்கின்ல வந்து இந்த பெரிய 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 அம்மைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு கழிவு தான். நம்ம பஞ்சபூத கழிவில் அது ஒரு கழிவு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு மலம் மூலமாக வரும், இது மாதிரி வரும். அதுக்கப்புறம் ஃபைனல் இதுக்கான விஷயத்தை தான் நம்ம வரும் வரும் காலங்களில் ஒன்று ஒன்றா எப்படி எப்படி பண்ண போகிறோம், எப்படி எப்படிலாம் இதுக்கு நம்ம சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லை, இதை வந்து நேரடியான குரு வழியில் கற்றுக்கிட்டது ரொம்ப நல்லது. அது ரொம்ப உசிதம். ஏன்னா முன்ன பின்ன நம்ம சொல்லிக் கொடுக்குறது கொஞ்சம் கொஞ்சம் கரெக்டாக முன்ன பின்ன செய்வோம். அது வந்து கரெக்டான எப்படி எப்படிலாம் பண்ணணும், அதுக்கு அந்த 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 உட்காரத்துக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ்லாம் இருக்குது, அது இருக்குது, உட்காருன்னு யோகா கலை இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி அந்த தியானத்து முறைகளை சந்திரகலை, சூரியகலை, பத்மாசனம், பத்மாசனம் எப்படி நம்ம நாபி அசைவுன்னு சொல்கிறோம், அப்புறம் ஏழாம் பார்வை சொல்கிறோம், அப்புறம் பட க கடைசியான நிலைன்னு சொல்கிறோம். இது ஒன்று ஒன்றா நம்ம அதுக்கு வருங்காலங்களில் நம்ம சொல்ல போகிறோம். இது என்னுடைய முழுக்க முழுக்க என் குருவின் அனுமதியும் அவருடைய ஆசியும் இருந்தால் மட்டுமே இதை உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு என் நம்பிக்கை. அதனால் உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க விரைவாக இதுக்கான ஒரு விஷயத்தை உருவாக்குறோம். கண்டிப்பாக இது மக்களுக்கு போய் நன்மை அடையுன்ற ஒரு நல் நோக்கத்துடன் குரு அருளும் சேர்ந்து அவருடைய பதினெட்டாம் ஆண்டு குரு பூஜை நாளில் அதற்கான விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். மேலும் நம்ம சித்தர் பீடத்தில் வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் இதோட சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க வந்து க கலந்துக்கலாம்.
இது ஒரு அறிமுக இதுதான். இது அறிமுக கிளாஸ்ன்னு வைங்களேன். கிளாஸாக நீங்கள் நினச்சிட்டு வரலாம். இதுக்கான கரெக்டான ஒரு விஷயத்தை உருவாக்கி அதுக்கு உலக மக்களுக்கு போய் பயனடையணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துடன் எங்களுடைய நவயோகம் அன்பர்கள் அனைவரும் இதுக்கு உலகம் ஃபுல்லாக உழைச்சிட்ருக்காங்க. எல்லாருக்கும் போகணும், இலவசமாக போகணும், இலவசமாக போகணும். குருவோடைய இது நோக்கம் வந்து இலவசமாக போகணும். அது எல்லாருக்கும் போய் சேரணும், கண்டிப்பாக சேரும், அதை நம்புவோம். குரு அருள் என்றும் இருக்கணும். வாழ்க வளர்க. பற்று பற்று பற்றற்ற ஒன்றை பற்று. குருஸ்ரீ வடபழனி சித்தரே போற்றி. குருவே சரணம்.